ஹாய், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? மார்கழி முதல் புதன்கிழமை வந்து குசேலர் தினம் அப்படின்னு சொல்லுவா. இது கேரளாலலாம் ரொம்ப விசேஷமாக செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஹிந்து ஃபெஸ்டிவல். இது வந்து குசேலன் வந்து ரொம்ப வறுமையில் இருக்கும்போது அவர் ஆக்சுவலி வந்து கிருஷ்ணரோட ரொம்ப சின்ன வயசு ஒன்றா ஆசிரமத்தில் ஒன்றா படித்த ஃப்ரெண்டு. ஸோ அப்போ படிப்பு முடிஞ்ச உடனே அவளோட ரிலேஷன்ஷிப் வந்து கட் ஆகிடும், பிரிஞ்சிடுவா ரெண்டு பேரும். ஆனால் ஒரு ஸ்டேஜில் வந்து கிருஷ்ணர் வந்து துவாரகாக்கு மன்னர் ஆயிடுவார். ஆனால் வந்து இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற நிலமையில வந்து பஜனைலாம் பண்ணி கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுண்டு அப்படி தான் இவர் வாழ்க்கை போகும். அப்படியும் கல்யாணம் பண்ணி நிறைய குழந்தைங்களுக்கு அப்பாவாக இருந்தார் குசேலர். ஆனால் ஒரு ஸ்டேஜில் வந்து கிருஷ்ணரை போய் பார்க்கணும், அவருக்கு அந்த ரீயூனியன் தேவைப்பட்டது. அவர் வந்து உதவி கேட்க கிருஷ்ணரை போய் பார்க்கல, அவருக்கு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ரெனியூ பண்ணிக்கிறதுக்காக கிருஷ்ணரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு போனார். அப்படி போகும்போது வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டு.